வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சொல்ல போகிற கதை வந்து யாரோட மனசையும் புண்படுத்துறதுக்காக இந்த கதையை நான் சொல்லலை, ஒரு காமெடிக்காக தான் இந்த கதையை நான் சொல்கிறேன். நம்ம ஊர் அரசியல்வாதி ஒருத்தர் அமெரிக்கா போயிருக்கிறாரு. அங்கே இருக்க ஒரு செனட்டரை பார்க்குறதுக்காக போயிருக்காரு. செனட்டர்னால் அங்கே இருக்கக்கூடிய ஒரு அரசியல்வாதி. இவர் அந்த அரசியல்வாதி பார்க்குறதுக்காக போய்க்கிறாரு. போய் ரொம்ப நேரம் ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு பேசிட்டு அந்த அரசியல்வாதி வந்து, அந்த அமெரிக்க அரசியல்வாதி வந்து நம்ம ஊர் அரசியல்வாதி அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்கிறாரு. போய் பார்த்தா அப்படி வீடே நல்ல பெரிய பங்களாவாக அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்கிறாரு. வீட்டில் டெக்கரேஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப விலையுயர்ந்த பொருளை வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்கிறாரு. அது போக அவங்க ஒய்ஃபுகள்லாம் அவ்வளோ நல்ல ட்ரெஸ் போட்டு அப்படியே வீடே பயங்கர பணக்காரத்தனமாக இருக்குது. இவருக்கு ஒரே ஆச்சரியம். நம்ம ஆள் அந்த அரசியல்வாதிகிட்ட கேட்டாராம்மா, எப்படி இவ்வளோ பணக்கார ஆனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் உடனே நம்ம ஆளை ஒரு ஜன்னல்கிட்ட கூட்டிகிட்டு போய் காமிச்சிருக்கிறாரு. அங்கே ஒரு பாலம் தொங்கிட்டு இருந்திருக்குது. உடனே இந்த அமெரிக்க அரசியல்வாதி சொன்னாராம்மா, அதுலேருந்து 10% அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. சரின்னு சொல்லிட்டு இவர் போயிட்டார். அப்புறம் ஒரு வருஷம் கழித்து இந்த அமெரிக்க அரசியல்வாதி நம்ம ஊர் அரசியல்வாதி வீட்டுக்கு வந்திருக்கிறாரு. எங்கே திரும்பினாலும் ஒரே காசு, பணம், நகை, அப்படியே விலை உயர்ந்த கார்கள், வண்டி, வீடு முழுக்க வேலைக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர பணக்காரராக இருந்திருக்காரு நம்ம ஊர் அரசியல்வாதி. இவர் அமெரிக்க அரசியல்வாதி கேட்டாரம்மா, எப்படி இத்தனை பணம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இவர் உடனே கூட்டிகிட்டு போய் ஜன்னல்கிட்ட கூட்டிகிட்டு போய் வெளியில் கை காமிச்சிருக்கிறாரு. அமெரிக்க அரசியல்வாதி கேட்டாராம்மா, பாலம் ஒன்றும் அங்கே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு 100% அப்படின்னாராம்மா நம்ம ஊர் அரசியல்வாதி. என்னன்னு புரிஞ்சுதுங்களா? அமெரிக்க அரசியல்வாதி பாலம் கட்டினதில் 10% தான் கமிஷன் அடிச்சிருக்கிறாரு. பட் நம்ம ஊர் அரசியல்வாதி என்ன பண்ணியிருக்காரு, பாலம் கட்டாமல் பாலம் கட்டுறதுக்கு கொடுத்த காசு 100%மே இவர் அடிச்சிட்டார். இதை கேட்ட அமெரிக்க ஜனாதிபதி மயங்கி விழுந்து அதுக்கப்புறம் தண்ணி தெளித்து மயக்கத்தை தெளிச்சாங்களாமா. மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்கன்னு பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அண்டு ஒரு கதை ஒருத்தரின் வாழ்க்கையவே மாற்றும்.